இன்றைய தெய்வம் சாட்சாத் சனீஸ்வர பகவானும் மற்றும் தனுசு ராசியின் அதிபதியான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும். தனுசு ராசிக்காரர்கள் முதலில் 3 விஷயங்களை முக்கியமாக கவனிக்க வேண்டும். 1. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். பெரியவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. 2. பயணங்களின் போது உங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். 3. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். வீண் கவலைகள் உங்கள் உற்சாகத்தை குறைக்கலாம். இன்றைய லக்கி கிறிஸ்டல் அமைதியாகும். இதை கையில் வைத்திருந்தால் உங்கள் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது மனதிற்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். குடும்பத்திலும் காதல் உறவுகளிலும் அதிக நெருக்கமும் புரிதலும் உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் அதை செயல்படுத்தவும் இது மிகச் சிறந்த நேரம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும். அன்புக்குரியவர்களுடன் செலவிடும் நேரம் மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க டெய்லி ஹாரோஸ்கோப்பிற்கு.